One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். கடந்த நிகழ்ச்சியில் அஸ்வினி நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் பரணி நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்ப்போம். பரணி அப்படிங்கிறது வந்து இருபத்தேழு நட்சத்திர வரிசையில் இரண்டாவது நட்சத்திரம், மேஷ ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். சுக்கிரன் அப்படிங்கிறது பார்க்கும்போது சுக்கிரனுக்கு உரிய நட்சத்திரம் வந்து பரணி. அது இருக்கக்கூடிய இடத்தும், அதாவது மேஷத்துக்குரிய கிரகம் வந்து செவ்வாய். அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறோம். இப்போது செவ்வாய் அப்படிங்கிறது வந்து வீரியத்தை குறிக்கக்கூடியது, சுக்கிரன் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமான உணர்ச்சியை குறிக்கக்கூடியது. இது ரெண்டும் சேரும்போது ஒரு பூக்களுக்குரிய மகரந்தத்தையும் குறிக்கும், அதே போல் மிகப்பெரிய உணர்ச்சி பெருக்கையும் குறிக்கும். அதனால் இந்த இடத்துல அழகும் இருக்கும், வீரமும் இருக்கும், உணர்ச்சியும் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். இது எல்லாத்தையும் சங்கமிக்கிறது தான் இந்த பரணி நட்சத்திரம். பொதுவாக பரணி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கூடுமான வரையில் இந்த நியாயங்கள் தர்மங்களை உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கணும் அப்படிங்கிறது கூடுமான வரைக்கும் முயற்சி பண்ணுவாங்க. இதில் எங்கே சிக்கலாகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கோன்னா நம்ம சாலை விதிகளை மீறாமல் நம்ம கரெக்டாக தான் போயிட்டுருப்போம். எதுக்கு வர்றவங்களும் சரியாக வரணும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, இவங்க ரொம்ப கரெக்டாக போகும்போது இவங்களுக்கு துணையாக பயணிக்கிறவங்களோ இவங்களுக்கு எதிர்த்தரப்புலேருந்து வர்றவங்களோ பார்த்திங்கன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட் டைரெக்ஷனில் போயிடுறாங்கல்ல, அந்த இடத்துல வந்து சிக்கலாயிடும். அதனால் என்ன ஆகும்னா, பரணி வந்து எந்த அளவுக்கு அன்பாகவும் கனிவாகவும் ரொம்ப இரக்க சுபாவமும் நடந்துக்கிட்டாலும் அவங்கள டென்ஷன் படுத்துனீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க மிகப்பெரிய அளவுக்கு டக்குன்னு கோபத்தில் வந்துடுவாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு பரணி நட்சத்திரம் தரணி ஆளும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தரணியை எப்படி ஆளுதுங்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி ஒரு சின்ன விளக்கத்தை கேட்டுட்டு நம்ம அப்புறம் போகலாம். பொதுவாகவே வந்து பரணி வந்து எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருமே கரெக்டாக இருக்கணும். நான் மட்டும் இல்லை, என்னை சுற்றி உள்ளவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும். நானும் கெட்டு என்னை சுற்றி உள்ளவனும் கெட்டான்னா யாருக்கிட்ட யார் போய் உதவி செய்ய முடியும்? அப்போ பரணி நட்சத்திரத்தோட கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது தானும் கெட்டு போயிடக்கூடாது, தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கும். இப்போது பரணியில் பிறந்தவர்கள் தரணி ஆளுவார்கள் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எப்படி ஆளுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாட்டோட அரசாட்சியை கைப்பற்றி மட்டுமே ஆள்றது இல்லை. சாதாரண வார்டு கவுன்சிலராக இருந்தாலும் சரி, அந்த குடியரசுத் தலைவர் வரைக்கும் மிக உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது ஒரு பக்கம், இது வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியடு தான். அன்பால் உலகத்தை ஆள்றது அப்படின்னு இருக்கு இல்லையா? ரெண்டாவது, ஒரு பொருள் வந்து ஏதோ ஒரு மூலையில் தயாரிக்கப்படுற பொருளாக இருக்கும். இந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் உலகம் முழுக்க போய் சேர்ந்து ஏதோ ஒரு மக்களுக்கு பயன்படுதில்ல, இப்படி வந்து தரணி முழுக்க போய் சேரக்கூடிய பொருளாக இருக்கும். அல்லது இவங்களுடைய சேவைகள் இருக்குல்ல, இது வந்து இந்த உலகம் முழுக்களும் போய் சென்றடையக்கூடியதாக இருக்கும். அப்போ எப்படி பார்த்தா கூட பரணியில் பிறந்தால் தரணி ஆழ்வார்கள்னா ஏதோ ஆட்சி அதிகாரத்தை மட்டும் கைப்பற்றி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கக்கூடாது. இன்னொரு பக்கம் இந்த பரணி நட்சத்திரத்தை சுற்றி ஒரு நண்பர்கள் கூட்டம், ஆதரவாளர்கள் கூட்டம் இருக்கும். அவங்களோட இதயத்தை எல்லாம் ஆள்பவர்களும் அவங்கள தான் இருப்பாங்க. கோபக்காரர்கள் தான். கோபம் இருக்கிற இடத்துல தானே குணம் இருக்கும். அப்போ பரணி நட்சத்திரம் அப்படின்னாலே அது ரொம்ப எல்லாருக்கும் மல்லி கொடுக்கறது. அதான் ஒன்று, கோபம் வந்ததுன்னா அவங்கள யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா அவங்க கோவப்படட்டும் திட்டட்டும்னு விட்டுடணும். முடிஞ்ச பிறகு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது நியாயமா, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களை பற்றி நாங்கள் என்ன நினச்சிட்ருக்கோம், நீங்கள் தானே எங்களுக்கெல்லாம் வழிகாட்டணும், நீங்களே இந்த மாதிரி கோவப்பட்டுட்டிங்கன்னா சரியாக இருக்குமா அப்படின்னு பக்குவமாக அவங்கள்ட்ட போய் சொன்னோம்னா, ஆமாம் நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் இல்லை, இனிமேல் கோவத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டேன், இனிமேல் இந்த மாதிரி பண்ணாமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த அதாவது மாற்றிக்குவாங்க. அதாவது தவறை சுட்டி காட்டும்போது சில பேர் கோவம் வரும்ல, பரணி நட்சத்திரத்துக்கும் கோபம் வரும். என்னென்னா அவங்க நார்மலாக சாந்தமாக இருக்கிறப்ப அவங்கள்ட்ட போய் விஷயங்களை சொல்லும்போது ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்காக வருத்தம் தெரிவிப்பாங்க. சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா தான் மனசுக்கு சரின்னு சொல்கிறத எப்படி செய்கிறாங்களோ, தவறுன்னு பட்டுச்சுன்னா அதுக்காக வருத்தம் தெரிவிக்கிறதுக்கு அவங்க தயாரிக்கிறதுக்கு சரியாக இருப்பாங்க. அதாவது பரணி நட்சத்திரத்தோட ஸ்பெஷல் கேரக்டரே அதுதான். தான் நினச்சதை செய்யணும் சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அதுக்கான வந்து கடுமையாக முயற்சி பண்ணுவாங்க, உழைப்பாங்க, இறங்கி போராடுவாங்க. அதே சமயத்தில் தவறுன்னு தெரிஞ்சிட்டா அதுக்காக தன்னை திருத்திக்கிறதுக்கும் எந்த காலகட்டத்திலையும் அவங்க தயங்க மாட்டாங்க. இது வந்து பரணி நட்சத்திரக்காரர்களோட முழுமையான ஒரு அடையாளம். அப்புறம் அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாம எழுத்து சொல்லிட்டு வருவோம்ல. அப்போ பரணின்னு பார்க்கும்போது லா, லீ, லூ, லே இந்த மாதிரி பெயர்களில் பிறந்தவங்க வந்து பரணி நட்சத்திரம். உங்களோட முதல் எழுத்து வந்து இந்த மாதிரி எழுத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு சில எழுத்து தான் வைக்க முடியும், எல்லா எழுத்தையும் வைக்க முடியாது. அப்போ இந்த எழுத்துக்களை, அதாவது இந்த மொத்த தன்னோட எழு தன்னுடைய பெயரில் முதல் எழுத்துக்கள் இந்த எழுத்துக்கள் வந்ததுன்னா அவங்களுக்கும் அந்த பரணி நட்சத்திரத்துக்குரிய கேரக்டர் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து எதிர்பார்த்து அதை வச்சு தான் அவங்களுக்கு பலன் சொல்லணும். அந்த காலத்துலலாம் பெயர் ராசி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த பெயர் ராசிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஒரு வீட்டில் ஒரு முதல் குழந்தைக்கு மட்டும்தான் ஜாதகம் எழுதுவாங்க. மற்ற குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பேர் வைக்கிறதுக்கு மட்டும் அந்த நட்சத்திர வரிசைப்படி என்ன எழுத்தில் வருதோ அந்த பேர் வச்சுருவாங்க. அதை வச்சு அவங்களுக்கு ஓ இந்த ராசி இந்த நட்சத்திரம் அப்படின்னு முடிவு பண்ணி பார்த்துப்பாங்க. இது வந்து அந்த காலத்தில் வச்சது. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை இல்லையா? பிறந்த நேரம்னா கூட வந்து எந்த இடத்துல பிறந்திருக்கோம்னு சொல்லிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை பர்த் சர்டிஃபிகேட்லாம் இப்போ கண்டிப்பாக வாங்கணும். பர்த் சர்டிஃபிகேட் இல்லாமல் வந்து எந்த ஸ்கூல்லையும் சேர்க்க மாட்டாங்கல்ல. இப்போ அதனால் அதெல்லாம் எளிமையாக கிடச்சிருது. அதனால் அதுக்கு வந்து காலகட்டங்கள் மாறிட்டதுனால இப்போ அதை வச்சு நம்ம நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சிக்கலாம். பொதுவாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் வந்து பொதுவாகவே அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காதல் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்கிறோம் இல்லையா, இந்த காதலுக்காக பிறந்த நட்சத்திரம் பொதுவாக சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்தாலே அவங்க வந்து எளிதில் காதல் வயப்படுவார்கள். அதாவது காதல் வயப்படுறாங்களோ இல்லையோ, இவங்க வந்து எல்லாரையுமே கூட இருக்கிறவங்க அத்தனை பேரையும் ரொம்ப அட்ராக்ட் பண்ணிவிடுவாங்க. ரொம்ப சிகப்பாக இருக்காங்களா, கருப்பாக இருக்காங்களா, அழகாக இருக்காங்களா, லட்சணமாக இருக்காங்களா அப்படிலாம் கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பொதுவாகவே என்ன சொல்கிறோம், பரணி, பூரம், பூராடம் இது மூணுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம் தானே.
இப்போ இதில் வந்து ஒருத்தவங்க பிறந்திருந்தாங்கன்னா சந்திரன் அங்கே இருக்கும். இப்போ சந்திரனும் சுக்கிரனும் சம்மந்தப்படுது இல்லையா? அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதோ அதுதானே வந்து அவங்களுடைய நட்சத்திரம். அப்போது பரணி, பூரம், பூராடம் இந்த மாதிரி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் நின்னாலே குடும்பமான வரையில் வந்து அதில் எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் வரைக்கும் அவங்க வந்து விருப்ப திருமணம் செய்து கொண்டவர்கள், காதல் திருமணம் செய்து கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. அதனால் பரணி நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கல்ல, அந்த வீடுகள்லேயே பார்த்தீங்கன்னா கூட காதல் திருமணம் நடந்திருக்கும் ஓரளவு. அதே மாதிரி காதலுக்கு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. ஒரு வீட்டில் பத்து பேர் இருந்தாங்கன்னா அதில் அஞ்சு பேருக்கு மேலே வந்து பெண்கள் இருப்பாங்க. பெண்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதே போல் பெண்களுடைய ஆதிக்கமும் அதிகமாக இருக்கும். இப்போ சில பேர் வீட்டில் போய் கேட்டோம்னா எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, ஏதாவது இருந்தால் நீங்கள் ஒய்ஃபுக்கிட்ட பேசிக்க அப்படிங்கிறாங்கல்ல. பெண்கள் வந்து குடும்ப நிர்வாகத்தை கையில் எடுத்துகிட்டு வந்து பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரணி நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அதாவது ஒரு என்டையர் குடும்பத்தை அப்படியே ஒட்டுமொத்தமாக காப்பாற்றி மேலே கொண்டுட்டு வராங்கல்ல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த நல்ல கேரக்டர் உண்டு. அதாவது இந்த சாதாரண குடும்பத்தை கூட அப்படியே பெரிய அளவுக்கு ஒற்றுமைப்படுத்தி அந்த எங்கெங்கெல்லாம் லீக்கேஜஸ் போகுது இதெல்லாம் தடுத்து நிறுத்தி கண்ட்ரோல் பண்ணி அதை அந்த குடும்பத்தை வந்து ஒரு ஸ்டேட்டஸ் இந்த ஊரில், அந்த தெருவில் அல்லது உறவினர்களுக்கு மத்தியில் இந்த குடும்பம் ஒரு வலிமையான குடும்பம், செல்வாக்கான குடும்பம் அப்படின்னு காட்டுறது வந்து பரணி நட்சத்திரத்தில் உள்ள பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. இதை பல குடும்பங்களில் நீங்கள் பார்க்கலாம். அதனால் பரணி நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஒன்று, இதே ஆண்களுக்குரிய அதே கேரக்டர் பரணி நட்சத்திர பெண்களுக்கும் இருக்கும். அதாவது மனசில் என்ன படுதோ பட்டுன்னு சொல்லிடும், அது மறைச்சிலாம் பேச தெரியாது அவங்களுக்கு. அதனால் அவங்கள ரொம்ப கெட்டவங்கன்னு நம்ம நினச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கேரக்டர்ஸை இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும். ஏன்னா நம்ம உண்மையை தான் சொல்கிறோம், ஆனால் உண்மையும் சில நேரங்களில் பாதிப்பை ஏற்படுத்துங்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒன்றும் பேசாமல் விட்டுடலாம் பட்டுன்னு சொல்கிறத விட. இதை வந்து கொஞ்சம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கொஞ்சம் அனுசரித்து பார்த்துக்கிறது அவங்க குடும்ப விஷயங்களுக்கும் எதிர்காலத்துக்கும் நல்லதாக அமையும். பொதுவாக யார் என்ன நெருக்கடியில் இருந்தாலும் வந்து அவங்கள வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு விஷயங்கள்லாம் சொல்லி கிள்ளி தைரியம் கொடுத்து தேத்தி மேலே கொண்டு வந்துடுவாங்க. அதாவது மற்றவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை ஊட்டுறது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதில் பரணி நட்சத்திரத்துக்கு மிக முக்கியமான பங்கு உண்டு. ஆனால் அந்த பரணி நட்சத்திரத்தை காப்பாற்றுறது இருக்கு இல்லையா, அதுக்கு இன்னொரு ஆள் தேவைப்படும். இவங்க எப்படின்னா எல்லோரும் ஜெயிச்சிருவாங்க, ஆனால் இவங்களே இவங்க ஜெயிக்க முடியாது. அதாவது எப்படின்னா சில நேரங்களில் ஒரு தளர்வு அடைஞ்சிருவாங்க. அந்த நேரங்களுக்கு அவங்களுக்கு நல்ல பூஸ்ட் தேவைப்படும். அப்போ அவங்க கூட இருக்கிறவங்க தான் இவங்க வந்து அதை எடுத்துகிட்டு கொண்டுட்டு போகணும். அதே போல் வேலை அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த வேலை எது செஞ்சாலும் முழு மனசோடு செய்வாங்க. இதை சொல்லுவாங்கள்ல, மாரடித்த கூலியை மடியில் வாங்குறது அப்படிலாம் கிடையாது. ஒரு வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நிறைவடைகிற வகையில் ரொம்ப நல்லா செய்யணும், சுத்தமாக செய்யணும். அதாவது சம்பளம் கூட இருந்தாலும் சரி குறைச்சலாக இருந்தாலும் சரி, செய்கிற வேலையை நிறைவாக முதல்ல அவங்க மனசாட்சி கட்டுப்பட்டு அந்த வேலையை செய்வாங்க. இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து நீங்கள் பரணி நட்சத்திரத்தை நீங்கள் அதிகமாகவே பார்க்க முடியும். இது அவங்களோட ஸ்பெஷாலிட்டியில் இது பரணி நட்சத்திரத்தோட முக்கியமான ஸ்பெஷாலிட்டி. பரணி அப்படின்னா என்ன அப்படின்னா, பரணியில் தரணி ஆள்றது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாக நம்ம திருவண்ணாமலையில் வந்து கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த கார்த்திகை தீபங்கிறது கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு ஏற்ற மாட்டாங்க, பரணி தீபம் தான் அதை சொல்லுவாங்க. பரணி அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, அடுப்புன்னு இன்னொரு பொருள் இருக்குது. அப்போது தீ, நெருப்பு, அடுப்பு. அப்போது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த பரணியோட அடையாளம்ங்கிறது அடுப்பு. அடுப்புனா இப்போ உள்ள ஸ்டவ் அடுப்பு இல்லை, நம்ம ஆதி காலத்தில் வீட்டிலலாம் மண் அடுப்பு வச்சுருப்பாங்க இல்லையா, மூணு கொண்ட மாதிரி இருக்குமே, இதுதான் அதோட அடையாளம். அடுப்பில் தீ வச்சுருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால அதுதான் அடையாளம். பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த நட்சத்திர குறியீடு எது வந்து நம்ம தொழிலுக்கும் கம்பெனிக்கும் ஒரு அடையாளமாக லோகோவாக வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த அடுப்பு, அடுப்பில் எரியக்கூடிய தீங்கிறத லோகோவாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்து இருந்தாலும் நட்சத்திர நாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்ல வலிமையாகவோ அந்த கெட்டு போகாமல் இருந்ததுன்னா இதை பயன்படுத்தலாம். மற்ற எல்லாருமே இதை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. பரணி நட்சத்திரத்துக்கு உரிய மரம் வந்து நெல்லி மரம். இந்த நெல்லி மரத்துக்கு வந்து முடிந்த வரையில் தண்ணீர் ஊற்றுனா நல்லது. ஏன்னா உங்கள் நட்சத்திரத்தோட மரம் அப்படின்னு சொல்கிறதுனால நெல்லி மரத்தை பார்த்தோன்னா நெல்லிக்காவை பறித்து சாப்பிட்ணுன்னு மட்டும் தோணாமல் அந்த நெல்லிக்காய் மரத்துக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு வகையில் ஃபேவராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விலங்குன்னு பார்க்கும்போது ஆண் யானை எடுக்கிறாங்க. ஆண் யானை, யானைனாலே வலிமை தான், ஆண் யானை ரொம்ப வலிமையானது இல்லையா? அப்போ அந்த யான் யானைக்குள்ள தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. உடல் வந்து வேணால் நிறைய பேர் வாட்ட சட்டமாகவும் இருக்கலாம், சில பேர் வந்து எளிமையாகவும் இருக்கலாம், சிம்பிளாக குள்ளமாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு ஆண் யானைக்குரிய தன்மை அவங்களுடைய உடல்லையும் மனதிலையும் வெளிப்படுங்கிறத மறந்துடக்கூடாது. பரணி நட்சத்திரத்துக்கு உரிய மலர் வந்து சுக்கிரனுக்கு உரிய மலர் தான் பரணி நட்சத்திரத்துக்கு உரிய மலர். இப்போ வெண் தாமரை, வெண்மை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வெண்மை அப்படின்னு வரும்போது சுக்கிரனை குறிக்கிறதுனால இந்த மலர் தான் அதுக்கு உகந்த மலர். விலங்குல வந்து யானை, ஆண் யானை அப்படின்னு சொல்லும்போது பறவையில் வந்து காகம் இல்லையா? அதான் பொதுவாக பரணி நட்சத்திரத்தோட அந்த தெய்வம், குறிப்பிட்ட தெய்வம் அப்படின்னு பார்த்து யமன், துர்க்கை இதெல்லாம் சொல்லுவாங்க. பொதுவாக பரணி நட்சத்திரத்தை வந்து சுப நிகழ்ச்சிகளுக்கு பெரிய அளவுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோடைய அந்த நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் வந்து துஷ்ட தெய்வமாக இருக்கிறதுனால அதை கொஞ்சம் பயன்படுத்த மாட்டாங்க. அப்படி இல்லை, எல்லாருடைய ப தயவும் தேவை தானே. காளியிலேருந்து சில அருள் கிடைக்கும், துர்க்கையிலேருந்து சில அருள் கிடைக்கும். யம தர்மன் வந்து வெறும் யமன்னு சொல்லாமல் எதுக்கு தர்மம்னு சொல்கிறாங்க? அப்போ யம தர்மன் அப்படின்னு எடுக்கும்போதே நியாயத்துக்காக பிறந்தவன் இல்லையா, நியாயத்தை காப்பாற்றுறவங்க இல்லையா? அப்போ பரணி நட்சத்திரக்காரங்கள் என்ன தான் அழகு இருந்தாலும் அறிவு இருந்தாலும் இந்த உலகத்தில் உள்ள சந்தோஷங்களும் அனுபவிக்கணுங்கிற எண்ணங்கள் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு தொல்லை பண்ணக்கூடாது, நியாயங்களுக்கும் தர்மங்களுக்கும் கட்டுப்பட்டு நடக்கணுங்கிற எண்ணம் இயல்பில் அவங்க பிறப்புலேயே அவங்களுக்கு உண்டுங்கிறத உணர்த்துறது தான் அந்த பரணி நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வமாக யம தர்மனை குறிப்பிட்டிருக்கிறது. அதை மறந்துடக்கூடாது. பொதுவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு சிறப்பு கோயிலை சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கோயிலை நீங்கள் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரத்துக்கு இப்போதைக்கு மயிலாடுதுறை மாவட்டம் இந்த காரைக்கால் போகிற வழியில் நல்லாடைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் கோயில் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு உகந்த தெய்வமாக இருக்குது. உங்களுடைய பிறந்த நாள் அந்த மாதிரி நாட்கள்லையோ இல்லை வருடத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாளோ நீங்கள் அந்த கோயிலுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதிட நூல்கள்லாம் சொல்லப்பட்டுள்ளது. இது உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பழனியில் இருக்கக்கூடிய போகரோட ஜீவ சமாதியை தொடர்ந்து வழிபட்டு வர்றது அவங்களுக்கு நல்லது. ஏன்னா பதினெட்டு சித்தர்களில் போகர் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவராக சொல்லப்படுது. அதனால் அவருடைய வழிபாடு செய்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்களோட அதிர்ஷ்டத்தை பெருக்கிக்கிறதுக்காக முடிந்த வரைக்கும் எள் தானம் பண்ணலாம். அப்போ யாருக்கு எள் தானம் பண்ணுறதுங்கிறது பார்த்து பண்ணுங்கள். எள் யார் கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டாங்க. அப்போ கோயில்களுக்கு தான் தானமாக பண்ணி ஆகணும். அப்போ எள்ளை தானம் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும் அப்படின்னு பரணி நட்சத்திரத்தை குறித்து நூல்கள்லாம் பல இது சொல்லிகிட்டு இருக்காங்க. பொதுவாக பரணி நட்சத்திரத்தை சுருக்கமாக சொல்லப்போனால் அழகு, அறிவு, கம்பீரம் எல்லாம் நிறைந்த ஒரு நட்சத்திரம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா இன்ப துன்பங்களையும் அனுபவிக்கணும், அதுக்கான முயற்சி செய்து ஓரளவு வெற்றி பெறக்கூடிய நட்சத்திரமும் அதுதான். அதே சமயத்தில் உலகத்தில் உள்ள நியாயங்களையும் தர்மங்களையும் கண்டிப்பாக கடைபிடிக்கணுங்கிறதுலையும் ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடிய நட்சத்திரமும் பரணி நட்சத்திரம் தான். இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் தரணி ஆளலாங்கிறது, தரணி இல்லைன்னா உலகத்தை மட்டுமே ஆள்றதுன்னு நம்ம மனசில் எடுத்துக்காமல் சுற்றி இருக்கிறவர்கள் உலக மக்களுடைய மனதை, அதாவது த குறைந்தபட்சம் தன்னை சுற்றியுள்ள மனிதர்களோட மனதை பிடித்த அளவுக்கு அவருடைய ஆட்சி செய்கிற அளவுக்கு இவங்களுடைய குணம் நல்லா இருக்கும். அதனால் அந்தந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பறவைகள், மிருகங்கள், விலங்குகள், அதுக்குரிய கடவுள், இந்த சித்தர்களை வணங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும். இது பரணி நட்சத்திரத்துக்கு மிகுந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த வகையிலையும் சந்தேகம் இல்லை. பரணி நட்சத்திரத்துக்குரிய பலன்களை இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் கார்த்திகை நட்சத்திரத்துக்குரிய பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.